என்னதான் ஓடிடியில் பல படங்கள் வந்தாலும் கூட இன்ன வரைக்குமே குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பெண்களுடைய மனதில் இடம் பிடிச்சிருக்கக்கூடியது என்னவோ சீரியல்கள் தான். எவ்வளவோ விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கிற மாதிரி காட்டினாலும் விதவிதமான கதாபாத்திரங்கள் கதைகள் வரும்பொழுது மக்களிடையே ரசிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு சீரியல் அப்படின்னாலே மிகப்பெரிய அளவில் எல்லோருமே விரும்பி பார்ப்பாங்க. அப்படி ரொம்பவே பிரபலமான ஒரு சீரியலாக சமீபத்தில் ரொம்ப எல்லோராலையும் விறுவிறுப்பாக வந்து கொண்டாடப்பட்ட ஒரு சீரியல் எது அப்படின்னா சின்ன மருமகள். இப்போ அதில் தான் ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு, அதுவும் ரசிகர்கள் எல்லாருமே என்னது இந்த கேரக்டரை வந்து அவங்க க்ளோஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோடு கேட்டு வந்துட்டுருக்காங்களாம். பொதுவாக நம்ம ஒரு சீரியல் பார்க்குறோம், அதில் ஒரு கேரக்டர் நல்லா பேசப்படுது அப்படின்னா நாளடைவில் அந்த கேரக்டரை வந்து முடிக்க போகிறாங்க, க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரசிகர்கள் ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. அப்படி தான் இங்கே சின்ன மருமகளில் அப்பத்தா கேரக்டராக நடிக்கிறவங்கள இறந்து போகிற மாதிரியான அப்படி ஒரு ப்ரமோவை வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு எல்லோருமே என்னடா இது, என்ன ஆச்சு அப்பத்தாவுக்கு, இது அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த கேரக்டர் முடிக்க போகிறீங்களா, அந்த சீரியல்லே ரொம்ப பிடிச்ச மாதிரி அப்பத்தா கேரக்டர் தான் இருக்கும் அப்படின்னு இப்போ எல்லோருமே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை இது கனவாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி வந்துட்டுருக்காங்க. அப்படி கனவாக இருந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான கமெண்ட்டுகளும் வருது. ஏன்னா ஓரளவு ரசிகர்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா குறிப்பாக டிஆர்பி வந்து ரொம்பவே அடி வாங்கும். அந்த சீரியல்களை யாரும் அடுத்தடுத்து பார்க்கல அப்படின்னா நிச்சயமாக டிஆர்பி அப்படின்றது ரொம்பவே அடியாகும் அப்படின்னு எல்லோரும் சொல்லி வந்துட்டுருக்காங்க. ஆக மொத்தத்தில் இப்போது அந்த கதாபாத்திரத்தை கனவுல தான் அவங்க வந்து முடிச்சிருக்கிறாங்களா, இல்லை நிஜமாகவே அந்த கதாபாத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா முடிக்க போகிறாங்களா அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள் ரசிகர்களிடையே இன்னும் அதிகமாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னதான் நல்ல நல்ல கேரக்டர்கள் கதாபாத்திரங்கள் இருந்தாலும் கூட ஒரு சில கதாபாத்திரங்களை நம்மளால் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுடைய மனதில் ஆழமாக பதிஞ்சிடும். அப்படி தான் சின்ன மருமகள் அப்பத்தா கேரக்டரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.